அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்குமே சொந்த ஆசை கனவு இருக்கத்தான் செய்யும். செவ்வாய் என்பதையே வருவாய் என்பார்கள். அதனால் அன்றைய தினம் கடவுள்களிடம் உங்கள் கோரிக்கையை வைத்தால் உடனே நிறைவேறும் என்பார்கள் பெரியவர்கள். தீராத பிரச்சனைகள் தீர வேண்டுமானால், கடன் உள்ளிட்ட இன்னல்களிலிருந்து விடுபட வேண்டுமானால் எளிய பரிகாரங்கள் கை கொடுத்து உதவுகின்றன. இந்த பரிகாரங்களை முறையாகவும் மனதார பிரார்த்தித்து செய்ய வேண்டும். அதில் இரண்டு பரிகாரங்களை பற்றி இப்போது பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபட்டால் சொந்த வீடு கட்டும் யோகம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை விரதம் மேற்கொள்வதால் கூடுதல் பலன் கிடைக்கும். அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு வீட்டுக்கு வந்து பால் அல்லது பழச்சாறு மட்டும் குடித்து விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மீண்டும் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி ஒன்பது செவ்வாய்க்கிழமை செய்து வரும்போது புது வீடு யோகம் வருவதுடன் செவ்வாய் தோஷமும் மெல்ல நீங்குமாம். அதேபோல வீட்டில் குறைவின்றி செல்வத்தை பெற வேண்டுமானால் ஆண்டிமணியை ஒரு திறந்த பாட்டிலில் வைத்து மறைவான இடத்தில் புதைத்து விட வேண்டும். இதனால் விரைவில் குடும்ப முன்னேற்றத்தில் மாற்றம் தெரியும். சனிக்கிழமையன்று காய்ந்த தேங்காயை ஆற்றில் மிதக்க வைக்கலாம். இதை தொடர்ந்து செய்து வந்தாலும் நிதி சிக்கல் மறைந்து பணப்புழக்கம் அதிகமாகும். அதேபோல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் குளித்து பூஜைகளை செய்து முடித்துவிட்டு அருகில் உள்ள மளிகை கடைக்கு சென்று மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு கல் உப்பு வாங்கி வர வேண்டும். அதனை உப்பு பாத்திரத்தில் போட்டு வைக்க வேண்டும். ஒவ்வொரு வாரமும் இப்படி செய்து வரும்போது பண வருமானம் அதிகரிக்குமாம். வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை என்று அன்னதானம் செய்தாலும் கடன் பிரச்சனைகள் தீரும். உப்பு பரிகாரமும் பணப்பற்றாக்குறையை தீர்க்க உதவுகிறது. இதற்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ரெண்டு கைகளிலும் உப்பினை வைத்துக் கொண்டு கிழக்கு திசை நோக்கி உட்கார வேண்டும். மடியில் ஒரு வெள்ளை காகிதத்தை வைத்து கைகளை உங்கள் தொடை மீது வைத்து உள்ளங்கை மேல் நோக்கி இருக்க வேண்டும். பிறகு கைகளை உப்புடன் இறுக்கமாக மூடிக்கொள்ள வேண்டும். இப்போது உங்களது வேண்டுதலை மனம் விட்டு சொல்ல வேண்டும். இறுதியில் அந்த உப்பினை ஓடும் நீரில் போட்டுவிட வேண்டும். இதுபோல இரண்டு வாரங்கள் செய்து வந்தாலே உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.